நன்றும் தீதும் பிறர் தர வாரா. நமக்கு நல்லது நடந்தாலும் நமக்கு கெட்டது நடந்தாலும் நம்ம சம்மதம் இல்லாமல் எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு பெரிய நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு விதி இருந்தாலும் அது உங்களால் மட்டும்தான் ஆக முடியும். நீங்கள் இன்னைக்கு இன்றைய பொழுதை சந்தோஷமாக கழிக்கணும், சந்தோஷமாக இன்றைய பொழுது நமக்கு அமையணும், நாம் நினச்ச மாதிரி அமையணும் அப்படின்னாலும் நம்மளால் தான் முடியும். அதே இந்த பொழுது எல்லாம் காலியாகி நம்மளை வந்து ஒரு பெரிய சிரமத்துக்குள்ளாக்குனாலும் நம்மளால் தான் அது நடக்கும். அதான் நன்றே வருகினும் தீதே வருகினும். அபிராமி அந்தாதியில் ஒரு பாட்டே இருக்கு. அந்த அபிராமியுடைய பாதத்தில் நாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா அவ பார்த்துப்பான். அதனால் நமக்கு மற்றவர்களால் எந்த கெடுதல் வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட நம்மால் நம்மளை எவ்வளோ சேஃப்டி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என் உறவுகளே, என் சொந்தங்களை, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி எல்லாரும் வீட்லேயும் இருக்கிற ஒரு பெரிய செய்தி என்னென்னா, என் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, என் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருக்கா, சம்பாதிக்கிற காசு தங்க மாட்டேங்குது, எங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, தண்ட செலவு அதிகமாக வருது, நான் என்ன சம்பாதிச்சாலும் என்ன நான் செலவு பண்ணாலும் கோடியில் கொட்டி கொடுத்தாலும் எனக்கு ஒரு கௌரவம் வர மாட்டேங்குது, நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. இது மாதிரி கேள்விக்கு மேலே அடுக்கிக்கிட்டே போகலாம். நான் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறேன், ஆனால் என் வீட்டில் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நான் சொசைட்டியில் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறேன், ஆனால் எனக்கு வீட்டில் ஒரு சொந்தம் கூட இல்லை. நான் என்ன விரும்பினவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னை நேசித்தவங்க விலகி போயிட்டாங்க, என் பிள்ளைகளுக்கு நான் லட்சம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன், இன்னைக்கு என் பிள்ளைங்க பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி பல பிரச்சனைகள். ஆசைப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அடிமட்டத்தில் வந்து நிற்கிறேன், சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல. இப்படி பல வசனங்கள் நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு மாறிடாதா அப்படின்னு தீபாவளி பொங்கல் மாதிரி கிரகப்பெயர்ச்சிகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆனால் முதல்ல நாம் சில விஷயத்தை பேஸ்மெண்ட், சில விஷயத்தை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். எதையெல்லாம் சரி பண்ணணும் வாங்க ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த கெட்ட சக்திகள் இருந்தாலும், நம்ம மனசுக்குள்ளேயே அந்த கெட்ட சக்தி இருந்தாலும் நிச்சயம் விலகும். அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நல்லதே நடக்கும். திருஷ்டி திருஷ்டி திருஷ்டி, அதீதமான திருஷ்டியில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். யார் கண்ணு பட்டாலும் சரி உடனே நமக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். ஒரு சின்னதாக நாலு பேருக்கு மத்தியில் ஒரு பாராட்டோ கைத்தட்டோ வாங்கினா கூட உடம்பு சரியாமல் போயிடும். ஏதாவது நம்ம நல்லது செஞ்சால் கூட உடனே உடம்பு சரியாமல் போயிடும். எப்படி தான் இந்த உடம்பு சரியாமல் போகுதோ தெரியாது. ஏதாவது மருத்துவ செலவு, ஜலதோஷம், நல்லா இருக்கிற நமக்கு ரொம்ப சோர்வு, ஏதோ ஒரு பிரச்சனையே இந்த சிம்மராசிக்காரர்களை போட்டு படுத்திக்கிட்டு தான் இருக்கும் இந்த திருஷ்டி. இதுக்கு காரணம் கண் திருஷ்டி தான், ஓமல் தான். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. உங்களை கெட்ட சக்தியெல்லாம் கிட்டக்க வராது. சிம்மம் இருக்கிற வீட்டில் எல்லா துஷ்ட சக்தியிலும் ஓடு ஓடி ஒளிஞ்சிடும். முனீஸ்வரன் சொல்லுவாங்க. முனீஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமையில். சிம்மராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய கெட்ட சக்தி இருந்தாலும் வெளியில் போகும். ஐயனார், முனீஸ்வரன், வீரன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதில் முனீஸ்வரனை எடுத்துங்க. அந்த முனீஸ்வரனை பிரார்த்தனை பண்ணுங்க. முனீஸ்வரன் கோயிலில் ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி அதை ஒரு சிகப்பு துணியில் அந்த தேங்காவை கட்டி வீட்டு வாசலில் கட்டுங்க. இதை கண்டிப்பாக செய்யுங்க சிம்மராசிக்காரர்கள், உங்கள் வீட்டு திருஷ்டி கண்டிப்பாக விலகும். சிவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பு கிடைச்சதுன்னா தாமரைப்பூ வாங்கி சாத்துங்க. சிவனுக்கு தாமரைப்பூ ஞாயிற்றுக்கிழமையில வாங்கி சாத்துங்க. ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா திருஷ்டியும் விலகும். அந்த தாமரை பூவை வாங்கி ஒன்று சாத்திட்டு அந்த சாத்தின பூவை எடுத்துன்னு வந்து வீட்டில் வைங்க. சுவாமி தாமரைப்பூ எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன செய்யலாம்? தாமரை கொட்டை மாலை விற்கும், நிறைய இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். தாமரை மாலைன்னு கொட்டை மாலை, அந்த தாமரை கொட்டையில் மாலை இருக்கும். அந்த தாமரை கொட்டையை மாலையாக வாங்கி அதை உங்கள் ஊர் சிவன் கோயிலில் போட்டு, சிவனுக்கு போட்டு அதை வாங்கிக்கிங்க. வாங்கி உங்கள் வீட்டில், உங்களுடைய வீட்டில் உங்கள் சாமி ரூமில் அந்த தாமரை கொட்டை மாலையை வைங்க. இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் எந்த திருஷ்டி இருந்தாலும் விலகும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் தாமரை பூ வச்சுட்டு அதை ஒரு ரெண்டு பூ வாங்கி வைங்க. அதில் ஒரு பூவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை செய்யுங்க. அதேமாதிரி சூரியனுடைய காயத்ரியை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி மந்திரம் கூகுளில் போய் சர்ச் பண்ணால் தெரியும். இல்லை எதுவுமே அவ்வளோ தூரம் என்னால் பண்ண முடியாது சுவாமி, ஓம் சூர்யாய நமக முடிஞ்சு போச்சு. ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொன்னால் போதும். இதை மட்டும் சொல்லிட்டு வாங்க, சிம்மராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் விலகும். சிவனை தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும், சிவபெருமானை தான் வழிபாடு பண்ணணும். தாமரை கொட்டை மாலை சிவபெருமான்கிட்ட போட்டு வாங்கிட்டு வந்து அந்த மாலையை வீட்டில் வைங்க. சிவபெருமான் எந்த கெட்ட சக்தியை வீட்டுக்குள்ளே விடமாட்டார், அது எல்லா சக்தியும் வெளியில் போயிடும். இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் தினசரி நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம், தீபம் ஏற்றுங்க, ஒரு விளக்கு ஏற்றுங்க. அதுவும் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி, சிம்மராசிக்கும் குலதெய்வத்துக்கும் அவ்வளோ சப்போர்ட் உண்டு. குலதெய்வத்தை நினச்சி டெய்லி ஒரு தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லா கெட்ட சக்திகளும் விலகும் கண்டிப்பாக. இதை இந்த தாமரை கொட்டை மாலை சொன்னேன், அந்த தாமரை கொட்டை மாலையை இன்னொரு மாலையும் அதே மாதிரி செய்யலாம். உங்கள் குலதெய்வத்துக்கு போட்டு வாங்கிட்டு வந்து வீட்டு நிலப்படியில் அதை கட்டுங்க. இப்போ இதை பாருங்கள், உங்களுக்காக காட்டுறேன். இது மாதிரி இருக்கும். இது வந்து தாமரை கொட்டை மாலை இல்லை, இது மாதிரி மாலை விற்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி தாமரை கொட்டை மாலையை வாங்கிட்டு வந்து சிவனுக்கிட்ட போட்டு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணுங்க. தாமரைப்பூ ரெண்டு பூ வாங்கிட்டு போய் சிவனுக்கு வைங்க, ஒரு பூ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைங்க. இதை கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் செய்யுங்க. தாமரை கொட்டை மாலையை ஒன்று வாங்கிட்டு போய் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் நிலப்படியில் கட்டுங்க. அவ்வளவுதான். உங்கள் வீட்டில் எந்த கெட்டதாக இருந்தாலும் வெளியில் போயிடும், நீங்கள் நம்பலாம். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. சூரியனுடைய மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமானது, சிம்மராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில் ருத்ர ஜபம், உங்கள் ஊரில் இருக்கிற சிவாலயத்தில் ருத்ர ஜபம் பாராயணம் பண்ணுங்க. சிவனுக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுத்து, ரொம்ப திருஷ்டியாக இருக்க சுவாமி, என்னால் ரொம்ப முடியல, நான் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னால் நான் ஜான் ஏர்னா நான் ஆறு முழம் சறுக்குது அப்படின்னா ருத்ர ஜபம் பாராயணம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் ஊரில் சிவாலயம் இருக்கும், அந்த ஊர் சிவாலயத்தில் அபிஷேகத்தை கொடுங்க. சிவனுக்கு அபிஷேகத்தை கொடுத்து ருத்ர ஜபம் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணி அந்த அபிஷேகம் நடந்ததுன்னா அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வீடெல்லாம் தெளிங்க. அந்த சுவாமி அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. நம்பி செஞ்சு பாருங்க சிம்மராசிக்காரர்கள். நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு எந்த தடை இருந்தாலும் சரி, உங்கள் தொழிலில் போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் சரி, கண் திருஷ்டிகள் இருந்தாலும் சரி, உடம்பு சரியாமல் போனால் இருந்தாலும் சரி, மருத்துவ செலவு ரொம்ப வந்தாலும் சரி, இது எல்லாம் கிளியர் ஆகிடும். பகவான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு கொண்டு போவார். நம்பி பாருங்கள், நல்லது நடக்கும். நான் சொன்னதை மட்டும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாழ்த்துக்கள். நண்பர்களே, என் உறவுகளே, சொந்தங்களே, இந்த கண் திருஷ்டி விலகணும், எதிரிகள் விலகணும், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எது இருந்தாலும் நமக்கு விலகணும், போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் விலகணும், எந்த கெட்டதாக இருந்தாலும் விலகணும், நமக்கு தர்ம யுத்தத்தில் ஜெயிக்கணும், அவமானம் பற்றக்கூடாது, உறவுகளுக்கு முன்னாடி தலை குனிஞ்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எதிர்காலம் பாழாயிடக்கூடாது. இதில் எது கெட்டது நடந்தாலும் இது எல்லாமே நடக்கும். இந்த கெட்டதே நடக்காமல் இருக்க நம்ம வீட்டில் வசீகர சக்தி இருக்கணும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பாங்கிற மந்திரத்தை தினசரி உங்க வீடுகளில் நீங்க சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. கண்டிப்பா நம்மளுடைய பாவங்கள் முதல்ல விலகும். நாம அறி தெரியாம செஞ்ச பாவம், தெரிஞ்சு செஞ்ச பாவம், அறிஞ்சு செஞ்ச பாவம், அறியாம செஞ்ச பாவம், அது முதல்ல விலகும். மனசு முதல்ல சுத்தமாகும். மனசு சுத்தமான நம்ம அந்த வீட்டுக்குள்ள இருந்தோம்னா அந்த வீடு சுத்தமா இருக்கும். கண்ணாடியை தொடச்சிட்டு நம்ம முகத்தை பாருங்க, பளிச்சுன்னு தெரியும். அவ்வளவுதான். முதல்ல நம்மளை சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வீடு சுத்தமாயிடும். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க, நான் சொல்ற இந்த மூணு விஷயத்தை தயவு செய்து எல்லாரும் செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் கெட்ட சக்தி விலகிடும். எந்த கெட்டதும் உள்ளுக்குள்ள அண்டாது. முதல் விஷயம், உங்க வீட்டில் டெய்லி ஒரு தீபம் ஏற்றுங்க. வீட்டை இருள விடாதீங்க. ஏதாவது ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். வீட்டில் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கட்டும். வாசனை பொருட்கள், ஒரு பத்தி சென்டெல்லாம் அடிச்சுக்கிறோம், எல்லா இடத்துலையும் ஒரு வாசனை இருக்கணும் வீட்டுக்குள்ள. இல்லேன்னு சொல்லாத வார்த்தை நம்மக்கிட்ட இருக்கணும். அவ்வளவுதான். வீட்டில் அதிகமாக நம்ம இல்லைங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சில பேர் ரொம்ப துஷ்டமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, கெட்ட வார்த்தைகளை. அதை சுத்தமாக தவிர்த்துருங்க. இதை மட்டும் தவிர்த்துருங்க, உங்கள் வீட்டில் துஷ்ட சக்திகள்லாம் வெளியில் வந்துடும். ரொம்ப கடுமையான தோஷம் இருக்குது சுவாமி, கடுமையாக எங்களுக்கு வந்து செய்வன கோளாறுகள், பிரச்சனைகள் இது மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம்? என்னோட தொழிலில் பெரிய லாஸ், என் குடும்பத்தில் பெரிய சிரமம், குடும்ப உறவுகள் பிரிஞ்சு கிடக்கு, நான் என்ன செய்யலாம்? ரொம்ப இன்னும் ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். பசுமாடு கண்ணுக்குட்டி உங்கள் வீட்டில் பக்கத்தில் யார்கிட்ட இருக்கோ அந்த பசுமாடு கண்ணுக்குட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து கோமாதா, இந்த கோமாதாவை அழைச்சிட்டு வந்து உங்கள் வீட்டு மத்திய பகுதியில் நிப்பாட்டி அந்த பசுக்கு பூஜை பண்ணுங்க.
பசுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பசுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்தி, கண்ணுக்குட்டிக்கு ஒரு புடவை சாத்தி, மாலை போட்டு ஒரு பெரிய தட்டுலேயோ பக்கெட்லேயோ வாழை இலையில பச்சரிசியை நல்லா ஊற வச்சு வெல்லம் பச்சரிசி வாழைப்பழம்லாம் சேர்த்து வச்சு அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. அந்த பசுமாட்டுக்கு பின்புறம் தூப தீபங்கள்லாம் காட்டி பசுமாட்டுக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே அழைச்சி என்ன கெட்டது இருந்தாலும் வெளியில் வந்துடும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. கிரகப்பிரவேசத்தெல்லாம் செய்வோம்ல, சுவாமி நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோமே, நாங்கள் என்ன பண்ணலான்னு கேட்பான். உங்கள் வீட்டு வாசலில் செய்யுங்கோ, அப்பார்ட்மெண்ட் வாசலில் அதை செய்யுங்க. பசு பூஜை பண்ணுங்க. பசு பூஜை பண்ணி நான் சொன்ன மாதிரி சுவாமி அந்த பசுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா துஷ்டங்களும் வெளியில் வந்துடும், எல்லா கெட்ட சக்தி வெளியில் வந்துடும், நல்லது நடக்கும். நம்புங்க. இன்னிலேருந்து உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக போகுது. இந்த பதிவை கேட்குறவங்க, இந்த பதிவு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கு நீங்கள் அனுப்புனாலும் சரி, அந்த வீடுகளில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். என்றும் உங்களோடு நிழலாக நான் இருப்பேன். நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.